ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காயை வச்சு ஒரு சூப்பரான ரசம் receipe செய்யலாமா? இப்போ நம்ம முருங்கைக்காய் ரசம் செய்யறதுக்கு ஒரு 3 முருங்கைக்காயை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இதோட ஒரு 3 தக்காளி பழுத்த பழமான தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதோட முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி விட்டுடுங்க. ஒரு 5 விசில், 5 அல்லது ஒரு 6 விசில் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல முருங்கைக்காய் நல்லா வந்து குழைய வெந்து வரணும். ஸோ நம்ம நான்வெஜ்லாம் சாப்பிடும்போது பிரியாணிலாம் பிடிக்கும், எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சமாக கூட ரசம் ஊற்றி சாப்பிட்றது நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க, இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5-6 விசில் வந்துருச்சு. முருங்கைக்காய் நல்லா வந்து குழைய வெந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்மேஷரை வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இல்லை மத்து இருந்தால் கூட நீங்கள் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை நீங்கள்
நீங்கள் ஒரு வடிகட்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக நல்லா வடித்து எடுத்துருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் வச்சு ஒரு டைம் இந்த மாதிரி ரசம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மிளகு ரசம்லாம் இடித்து எடுத்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான மசாலாலாம் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். மிளகு 1.5 ஸ்பூன் அளவுக்கு, சீரகம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இடித்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஒரு காஞ்ச மிளகாயும் வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. இதோட நம்ம கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளையும் இடித்து சேர்க்கலாம். நம்ம அப்படியே சேர்க்குறதோட இந்த மாதிரி இடித்து சேர்க்கும் போது அதனுடைய ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். ரசம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மல்லி இலைகளையும் கருவேப்பிலையும் வச்சு இடித்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ரசம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருங்கைக்காய் அந்த தோல் ரஃப்பாக இருக்கிறதுனால அதை சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரசமாக வச்சு கொடுத்தீங்கன்னா அதனோட பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இடித்த மிளகு, சீரகம், மல்லி, கருவேப்பிலை அது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த முருங்கைக்காய் தக்காளி கரைசலோடு சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு அதையும் நம்ம வடிகட்டி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டு பற்கள் ஒரு 10 பற்கள் போல் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இடித்து செய்யுங்க. இடித்து சேர்க்கும்போது அதனோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம மிக்சியில் அரைச்சி செய்யறதை விட இந்த மாதிரி ரசம் செய்யும்போது டேஸ்ட்டு கூடுதலாகவே இருக்கும். இப்போ பூண்டு இடித்து இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இடித்து சேர்த்துட்டோம். இப்போ இதோட நம்ம மஞ்சத்தூள் பவுடரும் பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போவுமே ரசத்துக்கு நீங்கள் பெருங்காய பவுடர் ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக சேருங்க, அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். ஒரு 2 பிஞ்ச் அளவு சேர்த்திங்கனாவே போதும். அதிகமான அளவு சேர்த்திங்கன்னா அந்த ரசத்தோட ஃப்ளேவரே மாறிடும். ஸோ இப்போ ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணி பார்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கல்லுப்பும் சேர்த்துருங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரசக்கரைசலோடு இதை சேர்த்துருங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் எப்போவுமே ரசம் நீங்கள் செய்யும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கிறத விட மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான வாழைக்காய் சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். எப்போவுமே செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வாழைக்காய் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு நம்ம மசாலா பவுடரும் அரைக்க போகிறோம். அதனால் வீடியோஸ் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ உளுந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக பொரியட்டும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை இடித்து வச்சிருந்த பூண்டு பற்கள் ஒரு 6-7 போல் அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கும்போது வாழைக்காயில் இருக்கக்கூடிய வாழ்வு தன்மையும் போயிடும், ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதோட கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சமாக பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. அதனோட வாயுலாம் நமக்கு இருக்காது. வாழைக்காய் சாப்பிடும்போது நிறைய பேர் வாழ்வு தன்மை வரும் அப்படின்றதுனால நிறைய பேர் அதை அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாய் பவுடர், குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 அல்லது ஒரு 2.5 ஸ்பூன் அளவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய், எப்போவுமே வாழைக்காய் கட் பண்ணதுக்கப்புறம் தண்ணியில் சேர்த்துருங்க, இல்லைனா கருப்பாயிடும். இப்போ வாழைக்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏஐயை வச்சு நிறைய வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் க்ரியேட்டிவ்ஸாக பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அதையும் தாண்டி செயற்கை மழை கூட உருவாக்கி இருக்கிறத ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. இந்த செயற்கை மழையை உருவாக்கிறத பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவோட நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டியதில் ஒரு அரை டம்ளர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வாழைக்காய் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு நான் இதோடு நம்ம சேர்க்க போகிற ஒரு பொடி தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ண வேர்க்கடலை அப்படின்றதுனால அப்படியே சேர்த்துட்டேன், தோலோடு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக இந்த பொடியை சேர்த்து வாழைக்காய் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வறுவலை ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்பவே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைக்காவே பிடிக்காது அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த வேர்க்கடலையும் அந்த சீரகம் ஃப்ளேவரும் ஃபைனலாக சேர்க்கும்போது அந்த மனம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக வாழைக்காய் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கக்கூடிய புதுவிதமான இந்த முருங்கைக்காய் ரசமும் இந்த வாழைக்காய் வறுவலோடு சேர்த்து சாப்பிடும்போது, சுடு சுடு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரசமும் இந்த வாழைக்காய் வறுவலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இயற்கைக்கு மாறான செயற்கை மழை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ஸோ இது வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.